Caring and God-fearing and very apt person. Though he held
அனைவருக்கும் விசேஷமாக நம்முடைய மத்தியிலே வந்திருக்கிற நம்முடைய இந்த பள்ளி ஒவ்வொரு ஆண்டும் அநேக மாணவ மணிகளை சமுதாய ஒருவேளை இந்த ஆண்டும் நாம் மகிழ்ச்சியோடு இந்த பள்ளி ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்கு நாளிலும் கூட நம்முடைய மத்தியிலே வந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்தும்படியாக நம்முடைய பேராயர் ஐயா அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அது அவர்களுடைய
அது சர்வ சிக்ஷா அபியான்னா அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு திட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் ஆரம்ப நடுநிலை உயர்நிலை பள்ளிகளுக்காக கல்வி வளர்ச்சிக்காக அந்த நிதி வழங்கப்பட்டு வந்தது. இந்த இப்போது 10 ஆண்டு காலமாக ஐயா மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் சர்வ சிக்ஷா அபியான் என்பதை மாற்றி சமக்கர சிக்ஷா அபியான்னு மாற்றிருக்காங்க. சமக்கர சிக்ஷா அபியானோ ஏதோ ஒன்று வாக்கில் போகல, அந்த வார்த்தையை இப்போ போட்டிருக்காங்க. அதில் ஒன்றும் தவறில்லை, எந்த பேரையும் வச்சுட்டு போட்டு. ஆனால் நமக்கு உரிய நிதியை வழங்க மறுக்கின்றார்கள். கடந்த 2022 முதல் நிதி மறுக்கப்பட்டு வருகிறது. காரணம், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையே நமக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்தியாவில் கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவிலே அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்குது தமிழ்நாட்டில். இந்தியாவிலே அதிகமான மருத்துவ பட்டதாரிகள் MBBS, BDS 11,500 பேர் தமிழ்நாட்டில் தான் படிக்கிறாங்க. அதுக்கு 78 கல்லூரி இருக்கின்றது தமிழ்நாட்டில். ஆக மத்திய அரசு கொடுக்கின்ற கல்விக்காக கொடுக்கின்ற அனைத்து அவார்டுகளும் நம்ம தான் வாங்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கல்வி நம்மகிட்ட இருக்குது. அதற்கு ஏதாவது இடையூறு செய்கிறது மாதிரி இப்போ ஒரு புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வராங்க. ஒரு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரணும்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கல்வி உயர் நிலையில் இருக்கிறதுனா தமிழ்நாட்டில் இருக்குது. புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து 2035க்குள் எல்லாரும் 50% பேர் பட்டதாரி ஆக்குவோங்காங்க. தமிழ்நாடு 51% ஆகியாச்சு. பெண் கல்வியை எடுத்துக்கிட்டால் இந்திய அளவில் 26%, தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் பட்டம் படித்தவர்கள் படித்து கொண்டு இருக்கின்றவர்களை கணக்கிட்டு பார்த்தா 60 முதல் 70% பேர் பெண்கள் பட்டம் படித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் எதை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளணும்? அவங்க 2035க்குள்ளே 50% படிக்கணுங்காங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். பெண் கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம இங்கே இருக்குது.
இந்த நிலையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சமஸ்கிருதத்தை ஒரு பாடமாக படிச்சுக்கிட்டுங்காங்க. சமஸ்கிருதத்தை படிக்கல எதுக்கு யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்தியை படிங்கங்காங்க. படிக்கக்கூடிய இப்போ இங்கே நிறைய இந்தி சபா வந்து படித்து கொடுக்காங்க. இந்த அரசு அதுக்கு இடையூறாக இல்லை. நம்ம கல்லூரிகளை எடுத்துக்கிட்டா தன்னாட்சி பெற்ற கல்லூரி, சவேரியார் கல்லூரி, ஜான்ஸ் கல்லூரி, இந்த சாராட்டக்கர் கல்லூரி எல்லாம் தன்னாட்சி பெற்ற கல்லூரிகள். தன்னாட்சி பெற்ற கல்லூரின்னு இருக்கக்கூடாதுங்காங்க. எவ்வளவு பெரிய உலகளாவிய மிகப்பெரிய சாதனை படைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கல்லூரிகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டு வேதங்களை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. பழைய நிலைக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், சனாதன தர்மம் 3 முதல் 10% உயர் ஜாதியினர் தான் படிக்கணும், அவங்கள தான் வேலை பார்க்கணும். இப்போதும் நம்முடைய டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம், அதே மாதிரி வங்கிகள், அதே மாதிரி ஆயில், இப்படிப்பட்ட இடங்களெல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 90 முதல் 99% பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. படிக்கிற இடங்களை குறி வச்சு அதை வந்து ஆர்எஸ்எஸ் சனாதன சித்தாந்தத்தை உருவாக்கணும் அந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோடு இதை பண்ணுறாங்க. சமூக நீதிக்கும் மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் விரோதமான சட்டம். அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். அதை இவங்க வந்து அதை எதிர்க்கிறதுனால நமக்கு தர வேண்டிய நிதி பங்களிப்பை தர மறுக்கிறாங்க. அதான் வன்மையாட்டு நம்ம கண்டிக்கிறோம். அது தவறு. நமக்கு தர வேண்டிய நிதியை தரணும். இந்தியாவிலே மிக அதிகமான வரி கொடுக்கறது நம்ம தான் கொடுக்குறோம். மிக குறைந்த கட்டணம் வாங்குதோம். நமக்கு எந்த திட்டங்களுக்கும் நிதி இல்லை. மதுரை எய்ம்ஸுக்கு 10 வருஷமாக நிதி இல்லை. அதே போல் நம்முடைய மெட்ரோ ட்ரெயின் ரெண்டாவது திட்டம் ஐயா அமித்ஷாவும் எடப்பாடியும் தான் அடிக்கல் நாட்டினாங்க. அதுக்கே நிதி தர மாட்டேங்கிறாங்க. ஒரே 3 வருஷத்தில் வெளிநாடுகள்லேருந்து நிறைய முதலீடுகள், கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு பெற்றிருக்கோம். மீண்டும் அமெரிக்கா சென்று தொழிலதிபர்களை சந்தித்து மிகப்பெரிய முதலீடோடு தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி தருவார். பல லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவார்.